கோவிந்தா கோவிந்தா கும்பிட்டேன் ஓடிவா. புண்ணியம் தரும் புரட்டாசி 17/9/2025. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் திருப்பம் நேருமடா, உந்தன் விருப்பம் கூடுமடா என்று பல ஆண்டுகளுக்கு முன்னால் கவியரசு கண்ணதாசன் தன்னுடைய சொந்த அனுபவமாக திருப்பதி வேங்கடவனின் பெருமையை ஒரு திரைப்பட பாடலில் பாமரனுக்கு புரியும்படியாக பாடினார். அது மட்டுமல்லாமல் அவர் தனக்கு மனது சரியில்லாத போது திடீர் திடீரென்று புறப்பட்டு திருமலைக்கு சென்று வருவார். அவருடைய அனுபவத்தைப் போல லட்சக்கணக்கான மக்களின் அனுபவமும் உண்டு. புரட்டாசி வந்துவிட்டாலே வேங்கடவன் மனதில் விரும்பி வந்து அமர்ந்து விடுவான். அந்த வேங்கடவனின் எல்லையற்ற மகிமைகளை பார்ப்போமா? வேங்கடாத்ரி. திருமலைக்கு பல திருநாமங்கள் உண்டு. வேங்கடாத்ரி, வருஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, நாராயணத்ரி, சேஷாத்ரி. இந்த பெயர்கள் ஒவ்வொரு யுகத்திலும் நடந்த ஒரு நிகழ்ச்சியின் காரணமாக அமைந்த பெயர்கள். திருமலைக்கு வேங்கடாத்ரி என்ற பெயர் எப்படி அமைந்தது? பொருள் என்ன? வேங்கடம் ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே என்பது ஆழ்வார் பாசுரம். இது மூன்று சொற்கள் கூடியது. வேம் கூட்டல் கடம் கூட்டல் அத்ரி, வேங்கடாத்ரி. கடம் என்றால் வினைகள், பாவங்கள். வேம் என்றால் எரிக்கக்கூடியது. வினைகளை பாவங்களை எரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மலை வேங்கடாத்ரி. கருடாத்ரி. ஒரு காலத்தில் மகா பிரளயம் ஏற்பட்டு உலகம் முழுவதும் கடல் நீரின் அடியில் மூழ்கிவிட்டது. இரண்யாட்சன் என்ற அசுரன் பூமியை எடுத்துக்கொண்டு போய் மறைத்து வைத்து விட்டான். அப்போது பெருமாள் வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சனுடன் போர் புரிந்து பூமியை மீட்டு வெளிக்கொணர்ந்தார். பூமாதேவிக்கு எந்த தொந்தரவும் வராமல் காக்க வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக கருடனை அழைத்து வைகுண்டத்திற்கு சென்று ஒரு மலையை எடுத்து வரும்படியாக உத்தரவிட்டார். கருடாழ்வார் உடனடியாக வைகுண்டத்திலிருந்து வண்ணமயமான ஒரு பொன்மலையை எடுத்துக்கொண்டு வந்து இங்கு வைத்தார். பெருமாள் அந்த திருமலையின் மீது ஏறி திருக்குளத்தின் கரையில் எழுந்தருளினார். அப்படி கருடனால் கொண்டு வரப்பட்ட மலைக்கு கருடாத்ரி என்று பெயர். இத்தலம் வேங்கடவன் சன்னதியாக இருந்தாலும் ஆதியில் இது வராக திருத்தலம். விருஷபாத்ரி. ஒரு காலத்திலே விருபாசூரன் என்ற அசுரன் இருந்தான். அவன் பகவானை நோக்கி கடும் தவம் இருந்தான். தினசரி புஷ்பம் சமர்ப்பிக்கும் போது தன்னுடைய தலையையும் வெட்டி சமர்ப்பித்து வந்தான். பெருமாள் அவனுடைய தலை உடனடியாக புதிதாக முளைக்கும்படியாக வரமளித்தார். ஆயினும் இவன் விடாமல் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக செய்து வருகின்றான் என்று தெரிந்தவுடன் என்ன காரணத்திற்காக தவம் செய்கிறாய் என்று கேட்க அசுரன் சொன்னான், நாட்களாக போர் செய்ய முடியாததால் என் தோள்கள் தினவெடுக்கின்றன. எனவே நீங்கள் என்னுடன் போர் செய்ய வேண்டும், என்னுடைய போராசையை தணிக்க வேண்டும் என்று பேராசையை வெளியிட்டான். பகவானும் வேறு வழியின்றி அவனோடு வெகு காலம் போர் புரிந்தார். அவன் ஆசை தீர்ந்தபோது முடிவில் பிரார்த்தனை செய்தான். பகவானே, நாம் சண்டையிட்ட இந்த மலையில் தாங்கள் என்றைக்கும் இருந்து மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். இந்த மலை என்னுடைய பேரில் வழங்க வேண்டும் என்று கேட்டான். அன்றிலிருந்து இந்த குன்றுக்கு வேஷபாத்ரி என்று பெயர் ஏற்பட்டது. அஞ்சனாத்ரி. கேசரி என்பவன் சிவபெருமானை குறித்து தவம் செய்தான். அந்த தவத்தின் பயனால் அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு அஞ்சனை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தான். அந்த அஞ்சனை மிகவும் பக்தி மிக்கவள். திருமலையில் ஆகாசகங்கை என்ற புனித தீர்த்தக்கரையில் வெகு காலம் தவம் இருந்தாள். உண்ணாது உறங்காது அவள் தவம் இருக்கும் பொழுது அவள் மீது பரிவு கொண்ட வாயு பகவான் அவளுக்கு தினசரி ஒரு பழத்தை பிரசாதமாக கொடுத்தான். அந்த பழத்தின் சக்தியினால் அஞ்சனாவுக்கு ஒரு ஆண் குழந்தை வானர வடிவில் பிறந்தது. மிகுந்த சக்தி வாய்ந்த அந்த குழந்தை அப்போது உதயமாகிக் கொண்டிருந்த சூரியனை சிவந்த பழமாக கருதி உண்ணுவதற்கு சென்றது. அப்பொழுது தேவர்கள் பிரம்மதேவனிடம் முறையிட பிரம்மதேவன் தனது தண்டத்தால் அக்குழந்தையின் தலையில் தட்ட அது மூர்ச்சித்து விழுந்தது. தாயான அஞ்சனாதேவி பதறி பிரம்மனை குறித்து தவம் செய்ய பிரம்மன் அக்குழந்தையை ஆசீர்வதித்து பெரும் புகழ் பெறும் சிரஞ்சீவியாக இருப்பான் என்று வரமளித்தார். திருமலையில் அஞ்சனாதேவி தவம் செய்து வாயுபுத்திரன் அனுமன் பிறந்ததால் அஞ்சனாத்ரி என்று பெயர் வழங்கலாயிற்று. நாராயணத்ரி. நாராயண முனிவர் என்றொரு முனிவர் இருந்தார். அவர் வெகு காலம் தவம் இருந்தார். பிரம்மதேவன் அவர் முன் தோன்றி அவர் தவத்திற்கு காரணம் கேட்டார். தான் விஷ்ணு பகவானை தரிசிக்க வேண்டும் என்று சொல்ல, அப்படியானால் நீ திருமலைக்கு சென்று தவம் இயற்றி என்று சொல்லி பிரம்மன் மறைந்தார். அவரும் திருமலைக்கு வந்து வெகு நாட்கள் தவம் இயற்றினார். முனிவரின் தவத்திற்கு இறங்கிய பகவான் அவர் முன் தோன்றி அவருக்கு முக்தி வரம் அளித்ததோடு அவர் தவம் செய்த மலையை அவருடைய திருநாமத்தால் நாராயணத்ரி என்று வழங்கப்படும் என்ற வரமும் அளித்தார். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் நிரந்தரமாக தங்கி அருள் தரும் மலை என்பதாலும் நாராயணத்ரி என்ற பெயர் பொருந்தும். சேஷாத்ரி. என்னதான் விஷ்ணுவினுடைய பக்தர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் சில நேரத்தில் கர்வம் வந்து விடுவது உண்டு. சில திருவிளையாடல்களின் மூலமாக பகவான் அந்த கர்வத்தை நீக்கி உணர வைத்து அவர்களுக்குரிய புகழையும் திருவிளையாடலின் மூலம் உறுதிப்படுத்துவதும் உண்டு. அந்த வகையில் ஒருமுறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் நீ பெரியவனா நான் பெரியவனா என்கின்ற சண்டை வந்துவிட்டது. வைகுந்தத்தில் இருந்த ஒரு மலை சிகரத்தை ஆதிசேஷன் இறுக்கி பிடித்துக் கொள்ள வேண்டும், வாயு அதை அசைத்து விட வேண்டும். யாருடைய முயற்சி வெற்றி பெறுகிறதோ அவர்களே வென்றவர்கள் என்று முடிவாயிற்று. பகவான் தன் அன்பான ஆதிசேஷனுக்கு தற்காலிகமாக வந்திருக்கக்கூடிய கர்வத்தையும் அளிக்க வேண்டும். அதே சமயம் அவனுடைய பெருமைக்கும் எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக திருவிளையாடலை நடத்தினார். ஆதிசேஷன் ஒரு மலையை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வாயு பகவான் அதை அசைக்க முயன்று முடியாமல் போகவே பகவானிடம் பிரார்த்தனை செய்ய பகவான் நாரதர் மூலம் ஆதிசேஷனுக்கு ஒரு போக்கு காட்ட அந்த இடைவெளியில் வாயு பகவான் ஆதிசேஷனோடு மலையை தூக்கி பூலோகத்தில் போட்டார். அந்த மலை விழுந்த இடம்தான் திருமலை. அது ஒரு காலத்தில் வைகுந்தத்தில் இருந்தது. ஆதிசேஷன் சுற்றிய மலை என்பதால் அதற்கு சேஷாத்தலம் என்று, அதாவது சேஷாத்ரி என்று பெயர். திருமலையப்பனுக்கும் சேஷாத்ரி என்ற பெயர் உண்டு. பல பல பெயர்கள். திருமலைக்கு பல பல பெயர்கள் உண்டு. பக்தர்களின் எண்ணங்களை ஈடேற்றுவர் என்பதால் சிகாமணி என்று பெயர். ஞானத்தை அளிப்பார் என்பதால் ஞானாத்ரி என்றும் பெயர். சகல புண்ணிய தீர்த்தங்கள் திருத்தலத்தில் நூற்றுக்கணக்கில் இருப்பதால் தீர்த்தாத்ரி என்று பெயர். தங்கமயமான சிகரங்கள் இருப்பதால் கனகாத்ரி என்று பெயர். ஒரு காலத்தில் நரசிம்ம அவதாரம் எடுக்க பகவான் அவதரித்ததால் நரசிம்மாத்ரி என்று பெயர். வைகுண்டத்திலிருந்து திருமலை இங்கே வந்திருப்பதால் வைகுண்டாத்ரி என்றும் பேருண்டு. அகலகில்லேன் இறையும் என்று மகாலட்சுமி தாயார் மாலவன் மார்பில் ஒரு நொடியும் பிரியாமல் உறைவதால் திருமகள் வாழும் இதயத்தை கொண்ட பகவான் அருள் புரியும் இடம் என்ற பொருளில் ஸ்ரீனிவாசம் என்ற பெயரும் இத்தலத்திற்கு உண்டு. ஏழுமலை ஏன் சுமக்கிறது?
குன்றம் ஏந்தி குளிர்மலை காத்தவன் அன்று ஞாலம் அளந்தபிரான் பரன் சென்று சேர்ந்திரு வேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம்வினை ஓயுமே என்று பாசுரம் பாடியிருக்கிறார் நம்மாழ்வார். இதில் திரு விக்ரம அவதாரத்தையும் கிருஷ்ண அவதாரத்தில் கோவர்த்தனகிரியை தூக்கி குடைப்பிடித்து ஆயர்களை காப்பாற்றிய வரலாறும் சொல்லி, அவன் விரும்பி வந்து நின்ற மலை என்பதால் அந்த மலையை வணங்கினாலே உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் என்கிறார். அதில் கிருஷ்ண அவதாரத்தில் மலையை 7 நாட்கள் தன்னுடைய விரலால் அவன் சுமந்து கொண்டு இருந்தான். அந்த மலைதான் இங்கே 7 மலைகளாக மாறி எம்பெருமானை நன்றிக்கடனாக சுமந்து கொண்டிருக்கிறது என்று பல பெரியவர்களும் சொல்கிறார்கள். இன்னொரு கோணமும் இருக்கிறது. பகவானிடம் ஒரு பழக்கம் உண்டு. நாம் ஒரு மடங்கு வைத்தால் அவன் உடனடியாக 9 மடங்கு வைப்பான். ராம அவதாரத்தில் தம்பியாக பிறந்து வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய வாழ்க்கையை கூட தியாகம் செய்து சேவை செய்த லட்சுமணனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே கிருஷ்ண அவதாரத்தில் தனக்கு அண்ணனாக பலராமனை பிறக்க வைத்து மூத்த நம்பி என்ற பெயர் கொடுத்து கைங்கரியம் செய்து மகிழ்ந்தான் பகவான். அதாவது நம்முடைய செயல் அவனுடைய எதிர் செயல் என்பதாக அமைந்திருப்பதை கணித்தால் தன்னை தாங்கிய மலையை கிருஷ்ணாவதாரத்தில் 7 நாட்கள் தூக்கி கொண்டான் என்பதுதான் இன்றும் பொருத்தமாக இருக்கும். காரணம், கோவர்த்தனகிரியை குடையாக எடுத்தது கிருஷ்ணாவதாரத்தில். ஆனால் அதற்கு முன் வராக அவதார காலத்திலிருந்தே திருமலை எம்பெருமானை சுமந்து ஆனந்தமடைந்தது. தன்னை தாங்கிய மலையை தான் தாங்கினான் என்பது இன்னமும் பொருத்தமாக இருக்கும். திருமலைக்கு செல்ல நினைத்தால் என்ன செய்ய வேண்டும்? திருமங்கை ஆழ்வார் திருவேங்கடத்தில் பாசுரம் பாடுகின்ற பொழுது வித்தியாசமாக சிந்திக்கின்றார். எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நாட்டில் இருந்தாலும் எல்லாரும் திருமலையை சென்று சேவிப்பது இல்லையே, தனக்கு மட்டும் எப்படி இந்த ஆர்வம் வந்தது என்பதை சிந்தித்த திருமங்கை ஆழ்வார் இப்படி பாசுரம் பாடுகிறார். கொங்கலந்த மலர் குருந்தம் முசித்த கோவலன் எம்பிரான் சங்கு தங்கு தடங்கள் துயில் கொண்ட தாமரை கண்ணினன் பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர் தம்மிடம் பொங்கு நீர் செங்கையல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. ஒருவன் திருமலைக்கு செல்ல வேண்டும் என்று நெஞ்சார நினைத்தால் ஒழிய அந்த பாக்கியம் கிடைப்பது இல்லை, முயற்சியால் மட்டும் நடப்பது இல்லை என்று சொல்லி இப்பதிகம் முழுக்க தன்னுடைய நெஞ்சிற்கு அறிவுரை சொல்கிறார். நெஞ்சமே, அங்கு செல்ல வேண்டும் என்று நினை, நெஞ்சார நினைத்தால்தான் போகலாம். உன் ஒத்துழைப்பு இன்றி போக முடியாது. பலர் திருமலை செல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள், ஏதோ ஒரு தடை வரும். ஆனால் அதே நேரத்தில் நினைத்த நேரத்தில் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருகின்ற அன்பர்களும் இருக்கிறார்கள். இந்த உளவியலை பல்லாண்டுகளுக்கு முன்னர் பாசுரத்தில் திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறார் என்பதுதான் வியப்பு. வைகுந்தம் இதுதான். வைகுந்தத்திலிருந்து பெருமாள் அடுத்து திருமலைக்கு வந்தார். பிறகுதான் மற்ற பிரதேசங்களுக்கு சென்றார். இதனை ராமானுஜ நூற்றந்தாதியின் ஒரு பாடல் தெரிவிக்கின்றது. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர். இதில் ஏன் திருவரங்கம் பேசப்படவில்லை என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கு 2 விடைகள். திருவரங்கன் தான் வைகுந்தநாதன். அதனால் வைகுண்டத்தின் பிரதிதேசமாக அரங்கம் இருப்பதால் வைகுண்டத்தை சொல்லிய பிறகு அரங்கத்தை தனியாக சொல்லவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
2. திருவரங்கநாதன் தான் திருமலையில் இருக்கிறான், திருப்பதியில் நின்று திருவரங்கத்திற்கு சென்று சேர்ந்தான் என்பதால் திருவரங்கனை தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று விட்டிருக்கலாம். நெடியானே வேங்கடவா, இளங்கோவடிகள் போற்றிய வேங்கடவன் வடிவம். பகை அணங்கு ஆழியும் பால்வன் சங்கும் தகைப்பெரு தாமரை கையில் ஏந்தி நலம் கினார் அறமார்பில் பூண்டு பொலம்பு ஆடையில் பொலிந்து தோன்றிய செங்கண் நெடுமால் நின்ற வண்ணம். சங்க காலத்திலிருந்தே திருமலையின் சிறப்பும் எம்பெருமான் சிறப்பும் பேசப்பட்டிருக்கின்றது. அன்று இளங்கோவடிகள் அழகாக பெருமானை நெடுமால் என்று அழைத்து போற்றுகின்றார். இதே பதத்தை இளங்கோவின் சேர வம்சத்தில் வந்த குலசேகர் நெடியானே வேங்கடவா என்று பாடுவதை கவனிக்க வேண்டும். திருப்பணி செய்த மன்னர்கள். தொண்டைமான் சக்கரவர்த்தி என்னும் பேரரசன் இந்த கோயிலை எடுப்பித்தவன் என்று வேங்கடாச்சல மகாத்மியம் என்று நூல் கூறும். பல்லவர்கள், சோழர்கள், பாண்டிய மன்னர்கள், யாதவர்கள் முதலிய அரசர் பெருமக்கள் எல்லோரும் கோயிலை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆயினும் இக்கோயில் மிகவும் பெரிய அளவில் திருப்பணி செய்யப்பெற்றது விஜயநகர மன்னர்கள் காலத்தில்தான். அவர்கள் காலத்தில் கோயிலின் செல்வம் பல்கி பெருகியது. சாளுவ நரசிம்மனின் பெரிய பாட்டனான சாளுவ மங்கதேவன் ஆனந்த விமானத்திற்கு தங்கத்தகடு வேய்ந்தான். விஜயநகர விஷ்ணு பக்தரான கிருஷ்ணதேவராயனும் அச்சுத தேவராயனும் பல துறைகளில் இந்த கோயிலை வளப்படுத்தி இருக்கின்றார்கள். முதலில் தாயார், பிறகு பெருமாள். திருமலையப்பன் நெடியோனாக நின்றருளும் திருவேங்கடமும் பத்மாவதி தாயார் குடியிருக்கும் திரு சுகனூரும் திருச்சானூர் அல்லது அலர்மேல் மங்காபுரம் இரு நகரங்களாக விளங்கினாலும் பொதுவில் திருப்பதி என்று ஒரே பெயரிலேயே அழைக்கப்படுகிறது. மலைக்கு மேலுள்ளதை மேல் திருப்பதி என்றும் மற்றதை கீழ் திருப்பதி என்றும் அழைக்கிறார்கள். அலர்மேல் மங்கையை பார்த்துவிட்டு திருமலையப்பனை தரிசிப்பது சிறப்பானது. முதலில் தாயார், பிறகு பெருமாள் என்பது வைணவ வழிபாடு மரபு. பச்சை கற்பூரம். ஏழுமலையானின் திருமேனிக்கு வருடத்தில் 365 நாட்களும் பச்சை கற்பூரம் தடவுவார்கள். பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம் கலந்தது அல்லவா? பொதுவாக சாதாரண கற்களில் இதை தடவி வந்தால் காலப்போக்கில் அந்த கல்லில் வெடிப்பு விழும். ஆனால் ஏழுமலையானின் திருமேனிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டதில்லை. வாத்சல்யம். ஆச்சாரிய ஹிருதயம் என்கின்ற நூல் ஒவ்வொரு வைணவ திருத்தலத்தின் குணவிசேஷத்தை பிரதானமாக சொல்கிறது. அதில் திருமலைக்கு சொல்லப்பட்ட குணம் வாத்சல்ய குணம். வாத்சல்யம் என்கின்ற குணம் குற்றங்களை காணாமல் பக்தர்களுக்கு அருள் புரிகின்ற குணம். கன்றின் அழுக்கை தாய்ப்பசுவானது தன்னுடைய நாவால் நக்கி சுத்தப்படுத்துகின்ற குணம் வாத்சல்யம். அதுபோல இறைவன் ஒரு பக்தனின் குணங்களையும் ஏற்றுக்கொண்டு தோஷங்களை பரிசுத்தப்படுத்தி ஏற்றுக்கொள்வான் என்பதால் திருமலையப்பனுக்கு வாத்சல்யம் மிகுதி என்று வைணவ ஆச்சாரியர்கள் முடிவு செய்தார்கள். எல்லா காலங்களிலும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா விதமான உறவாய்க்கொண்டு எல்லாருக்கும் உயிராய் இருக்கக்கூடிய அந்தர்யாமி குணம் இது. ஆழ்வார் பாசுரம் மிக அழகாக இதை வெளிப்படுத்துகிறது. என்னிடத்தில் எந்த தகுதியும் இல்லாத பொழுதும் பாசம் வைத்த பரஞ்சுடர் ஜோதி அவன் என்று இந்த வாத்சல்ய குணத்தை சொல்கின்றார். நீசனேன் நிறை ஒன்றுமில்லேன் என் கண் பாசம் வைத்த பரம் சுட ஜோதி என்று பாடுகின்றார் நம்மாழ்வார்.
அதனால்தான் 1000 குற்றங்கள் செய்தாலும் அவன் மன்னித்து காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையில் தாய் பசுவை நோக்கி ஓடும் கன்றினைப் போல இந்த தயாபரனை நோக்கி லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள். திருமலையில் ஸ்ரீ ராமானுஜர் சூட்டிய தமிழ் பெயர்கள். திருமலை திருப்பதியில் பல்வேறு மண்டபங்கள் உள்ளன. உற்சவ மூர்த்திகளும் உள்ளனர். அந்த மண்டபங்களுக்கும் உற்சவ மூர்த்திகளுக்கும் அழகான தமிழ் பெயர்களை சூட்டி அருளினார் ஸ்ரீ ராமானுஜர். அந்த அருமையான வியப்புக்குரிய அழகான தமிழ் பெயர்களில் சில: ஞானபிரான், மலை குனிய நின்றான், நிலையாக நின்றான், வேங்கடத்து உறைவார், அறப்பணி கிடந்த மணவாள பெருமாள், யமுனை துறை, அரங்க மண்டபம், திரு சித்திரக்கூட மண்டபம், ஆழ்வார் தீர்த்தம், அவாவர சூழ்ந்தான் திருவாயில், வென்று மாலையிட்டான், மொட்டை போடுவது ஏன், என் சாண் உடம்புக்கு சிரசே பிரதானம், அந்த சிரசுக்கு அழகு கொடுப்பது முடி, இது அபிமானத்திற்குரியது. தலையில் வைத்து இவன் தலைவன் என்று காட்டும் அடையாளமான மகுடத்திற்கு முடி என்று பெயர். அந்த மகுடத்தை இறைவன் திருவடிகளில் சமர்ப்பித்து அபிமான பங்கமாயிருப்பது பக்தர்களின் நிலை. அரசர்களாக இருந்தால் மகுடத்தை கழட்டி வைக்கலாம். சாதாரண மக்களுக்கு முடி மகுடம் போல தலையில் அலங்காரமாக இருப்பதால் அதனை காணிக்கையாக்கி அதன் மேலுள்ள அபிமானத்தை, ஆசையை இழக்கிறார்கள் என்பதன் அடையாளம்தான் மொட்டை போடுதல் சடங்கு. அதற்கு திருமுடி காணிக்கை என்றே பெயர். இந்த திருமுடி காணிக்கை மூலமாய் மிகப்பெரிய வருமானம் திருமலை தேவஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. சுவாமிக்கு 15ஆம் நூற்றாண்டிலேயே திருமுடி காணிக்கை செலுத்தும் பழக்கம் இருந்தது என்பதை திரு வேங்கட உலாவில் உள்ள மெய்த்த மணி விழாவில் பாடல்கள் தெரிவிக்கின்றன. கல்வெட்டுகளில் திருமுடி காணிக்கை என்று காணப்படுகிறது. முழங்கால் முறிச்சான், முழங்கால் முறிச்சான். ராமானுஜர் திருமலையை ஒரு ஆழ்வாராகவே நினைத்து மலையேறுவதற்கு அஞ்சினார். ஆயினும் திருமலையப்பனை தரிசிப்பதற்காக மலையேற துணிந்தார். தன் திருவடிகளால் மலையை மிதிக்காமல் முழங்கால்கள் ஊன்றி சென்றார். இடையில் இவரால் ஏற முடியாமல் செங்குத்தான ஓரிடத்தில் முழங்கால்கள் முறிந்து செயலற்று மயங்கினார். திருமலையப்பன் இவர் முன் தோன்றி இடையூறுகளை நீக்கி இவர் ஏறுவதற்கு திருவருள் செய்து மறைந்தார். அந்த செங்குத்தான இடம் இன்றைக்கும் முழங்கால் முறிச்சான் என்று கர்ணப்பரம்பரை செய்தியாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏன் பிரம்மோற்சவம்? திருமலையப்பனுடைய திருநட்சத்திரம் புரட்டாசி திருவோணம். அதையொட்டியே பிரம்மோற்சவம் நடைபெறும். இந்த பிரம்மோற்சவத்தை திருவோணப் பெருவிழா என்று அழைப்பார்கள். இது பல ஆயிரம் ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவம் என்பதற்கு பல பொருட்கள் உண்டு. பிரம்மம் என்றால் பெரியது. இருப்பதிலேயே அதிக நாட்கள் நடக்கும் உற்சவம் என்பதால் பிரம்மோற்சவம் என்று பெயர். பிரம்மன் முதன் முதலாக பெருமாளுக்கு நடத்திய உற்சவம், அதாவது பிரம்மனால் நடத்தப்பட்ட உற்சவம் என்பதால் பிரம்மோற்சவம் என்று பெயர். இது பவிஷ்யோத்திர புராணத்தில் உள்ள வேங்கடாச்சல மகாத்மியம் 15ஆம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளது. திரு வேங்கடமுடையான் பிரம்மனை நோக்கி, பிரம்மனே, எனக்கு நீ கொடியேற்று விழா தொடங்கி தேர் உற்சவம் முடிய பல வாகனங்களுடன் பெரிய திருநாளை நடத்தி வைக்க கடவாய் என்று கட்டளையிட, பிரம்மதேவன் இந்த உற்சவத்தை தொண்டைமான் சக்கரவர்த்தி மூலம் நடத்தி வைத்ததாகவும் ஒரு குறிப்புண்டு. உலகத்துக்கும் தேவர்களுக்கும் பரபிரம்மம் யார் என்கின்ற கேள்விக்கு நான் பரபிரம்மம் என்பதை வெளிப்படுத்தும் முகத்தான் என்று தன்னை பிரம்மமாக பெருமாள் பிரதட்சியமாக காட்டுகின்ற உற்சவம் என்பதால் பிரம்மோற்சவம் என்று பெயர். இந்த பிரம்மோற்சவ காலங்களில் எம்பெருமான் திருவீதி வலம் வருகின்ற பொழுது காலையிலும் மாலையிலும் ஆழ்வார்களின் அருந்தமிழை கேட்க வேண்டும் என்கின்ற முறையை ஏற்படுத்தி இன்றைக்கும் அந்த அருந்தமிழை திருவேங்கடமுடையான் கேட்கும்படியான உற்சவ கிரமங்களை ஏற்படுத்தி தந்தவர் ஸ்ரீ ராமானுஜர். இப்படி தொட்ட தொட்ட இடமெல்லாம் திருவேங்கடமுடையான் பெருமை எல்லையற்று விரிந்து கொண்டே போகும். ஆயிரக்கணக்கான அவருடைய மகிமைகளை திருவேங்கடமுடையான் திருவருள் கோவிந்த மாதமான புரட்டாசி மாதம்.